MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வாரம் ஓடிடியில் வெளியாக இருக்கும் படங்களின் லிஸ்ட் பற்றி இப்போது பார்ப்போம். சென்னை திரையரங்கில் பெரிய நடிகர்களின் படங்கள் எதுவும் வெளியாகாததால் சினிமா பிரியர்களின் ஒட்டுமொத்த கவனமும் ஓடிடி பக்கம் திரும்பியுள்ளன. இதை சரியாக புரிந்து கொண்ட ஓடிடி தளங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வரிசையாக படங்களை வெளியிட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் வெளியாக இருக்கிறது என்று பார்க்கலாம். வடக்குப்பட்டி ராமசாமி சந்தானம் நடிப்பில் வெளியாகி மக்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த திரைப்படம்தான் வடக்குப்பட்டி ராமசாமி. 12 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. சந்தானத்தின் டைமிங் நகைச்சுவையால் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த இந்த திரைப்படம் இன்று முதல் அமேசான் பிரைம் ஓடிடி களத்தில் ஸ்ட்ரீமிங் ஆகியுள்ளது. இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படத்தில் மேகா ஆகாஷ், லொல்லு சபா சேசு, நிழல்கள் ரவி, ஜான் விஜய், மொட்ட ராஜேந்திரன், ரவி மரியா, லொள்ளு சபா மாறன், பக்கோடா பாண்டி உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் இப்படத்தில் நடித்துள்ளனர். அடுத்த திரைப்படம் லால் சலாம். ஜெயிலரை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் லால் சலாம். தனது மகள் ஐஸ்வர்யா ராவுக்காக கேமியோ ரோலில் நடித்திருந்தார் ரஜினிகாந்த். முதல் நாளில் வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படம் அடுத்தடுத்த நாளில் தோல்வியடைந்துள்ளது. இப்படத்தில் விக்ராந்த், விஷ்ணு விஷால், ரஜினிகாந்த், செந்தில் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு AR Rahman இசையமைத்து இருந்தார். இப்படம் கடந்த வாரமே ஓடிடியில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்படமும் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் 15ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. அடுத்த படம் லவ்வர். குட் நைட் படத்தால் பிரபலமான மணிகண்டன் ஹீரோவாக நடித்த இத்திரைப்படம் லவ்வர். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீ கௌரி பிரியா நடித்திருக்கிறார். புதுமுக இயக்குனர் பிரபுராம் லியாஸ் இந்த படத்தை எழுதி இயக்கியிருந்தார். ஒருவர் மீது நாம் வைக்கும் அளவுக்கு அதிகமான காதல் ஒரு கட்டத்திற்கு மேல் எப்படி டாக்ஸிக் காதலாக மாறுகிறது என்பதை லவ்வர் படத்தில் இயக்குனர் அழகாக சொல்லியிருப்பார். இப்படத்திற்கு காதலர்களிடம் நல்ல வரவேற்பு இருந்த நிலையில் இப்படம் தற்போது டிஸ்னி ஹாட்ஸ்டார் தளத்தில் வரும் மார்ச் 15ஆம் தேதியன்று வெளியாக இருக்கிறது.
அடுத்த படம் பிரம்மயுகம் தமிழ் வடிவில் வெளிவர இருக்கிறது. மம்மூட்டியின் மிரட்டலான நடிப்பில் பிப்ரவரி 15ஆம் தேதி மலையாளத்தில் வெளியான இத்திரைப்படம் பிரம்மயுகம் பாக்ஸ் ஆபீஸில் 75 கோடி வரை வசூல் செய்து அசத்திய படம் பிரம்மயுகம். கேரளாவில் மட்டுமில்லாமல் தமிழகத்திலும் வசூலில் கல்லாகட்டி வருகிறது. மலையாள பட உலகில் தியேட்டரில் வெளியான ஒரு படம் குறைந்தபட்சம் 4 வாரங்களுக்கு பிறகே ஓடிடியில் வெளிவர வேண்டும் என்ற விதிப்படி பிரம்மயுகம் திரைப்படம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி சோனி லைவில் வெளியாக இருக்கிறது. அடுத்த படம் மர்டர் முபாரக் ஹிந்தி. எழுத்தாளர் அனுஜா சௌஹானின் கிளப் you to death நாவலை அடிப்படையாக கொண்டு மர்டர் முபாரக் என்ற இத்திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. உலக புகழ்பெற்ற ராயல் டெல்லி கிளப்பில் நடந்த ஒரு கொலையை சுற்றி நடக்கும் மர்மத்தை தீர்க்கும் பணியில் ஏசிபி பவானி சிங்காக பங்கஜ் திரிபாதி நடிக்கிறார். மேலும் சாரா அலிகான், விஜய் வர்மா, கரிஷ்மா கபூர் மற்றும் டிம்பிள் கபாடியா ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் மார்ச் 15ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. அடுத்த படம் ஹனுமான், அதுவும் ஹிந்தி படம்தான். ரூ. 300 கோடி பாக்ஸ் ஆபீஸில் வசூலை குவித்த ஹனுமான் திரைப்படத்தின் ஹிந்தி வெர்சன் வரும் மார்ச் 15ஆம் தேதி முதல் ஜியோ சினிமாவில் பார்க்கலாம். இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் தேஜா சச்சா நடிப்பில் கடந்த ஜனவரி 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான இப்படத்தில் அமிர்தா ஐயர், வரலட்சுமி சரத்குமார், சமுத்திரகனி, வினய் ராய், வெண்ணிலா கிஷோர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்தை நிரஞ்சன் ரெட்டி தயாரித்துள்ளார். நேயர்களே, மற்றும் பல சுவாரஸ்ய தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.